ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரம் அடையாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். வசனத்திற்குரிய விளக்கம். நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாகவும் விழிப்புள்ளவர்களாகவும் விசுவாசத்திலே நிலைத்திருக்கவும் அவசியம் என்ன? நமக்கு முன் வைக்கப்பட்டுள்ள வேலை என்ன? இது வாழ்க்கை முழுவதுமான ஒரு வேலை. அதாவது நாம் மாம்ச இச்சைகளை எதிர்த்து தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு போராட்டம் ஆகும். வெளியே நமக்கு அநேக எதிர்ப்புகள் காணப்பட்டாலும் நமக்குள்ளாக மாம்ச போர் மிக முக்கியமானது. இந்த உலக காரியங்களில் நாம் அதிக விருப்பமுள்ளவர்களாக மயங்கி இருப்போமேயானால் நாம் தன்னலம் உள்ளவர்களாக இருந்து அன்பை விட்டு விலகி பகைமை, மேட்டிமை, குரோதம் இவைகளுக்கு ஆளாகி வீண் புகழ்ச்சிகளை நாடி தேவ கோபாக்கினிக்குட்படச் செய்துவிடும். ஆ, எவ்வளவு பெரிய ஆபத்துக்கு நம்மை நாம் வெளிப்படுத்தி விடுகிறோம். ஆமேன்.